திருவள்ளுவர்ல ஆரம்பிச்சு அடக்குமுறை வரை தொடரும் ஆளுநரின் அர்த்தமற்ற பேச்சு. தமிழகத்தின் அமைதியை குலைத்து அவதூறு பரப்புவதையே முதன்மையாக கொண்டுள்ள ஆளுநர் RN Ravi. இவருக்கு இல்லையா சார் ஒரு எண்டு என எதிர்பார்ப்புகளோடு மத்திய அரசை கேட்கும் தமிழகம். தமிழக ஆளுநராக RN Ravi தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு குரல் கொடுக்கிறாரோ இல்லையோ, தமிழக மக்களையும் அரசாங்கத்தையும் குறை சொல்வதில் எந்தவித குறையும் வைப்பதில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். தமிழக ஆளுநராக RN Ravi அவர்கள் பதவியேற்றதிலிருந்து இன்று வரை அவரை பற்றி ஏதேனும் செய்தி வெளியாகிறது என்றால் அது கண்டிப்பாக தமிழக கலாச்சாரம், கல்வி அல்லது மக்களை பற்றிய ஏதேனும் ஒரு வதந்தியாகவோ ஆளுநரின் கற்பனை செய்தியாகவோ தான் இருக்கும். அப்படியான செய்திகளில் ஒன்றுதான் இந்த செய்தியும். தமிழக ஆளுநரின் நடவடிக்கைகள் எப்பொழுதுமே தமிழக மக்களுக்கு எதிராகவே இருந்து வருகிறது. தமிழக மக்களுக்கும் ஆளுநருக்கும் ஏதோ முன்பகை இருந்திருக்கும் போல, அதான் ஆளுநர் இவ்வாறெல்லாம் நடந்து கொள்கிறாரோ என்ற எண்ணம் மக்களுக்கு தோன்றும் அளவிற்கான செயல்களை எல்லாம் கூட ஆளுநர் தமிழக மக்களுக்கு செய்திருக்கிறார். தமிழக மக்களுக்கான மசோதாக்களை நிறுத்தி வைப்பது தொடங்கி திருவள்ளுவர் படத்திற்கு காவி அணிவித்தது, தமிழ் தாய் வாழ்த்தை பாதியில் நிறுத்தியது, தமிழக கல்வித்தரம் குறித்து சர்ச்சையை கிளப்பியது என்ற வரிசையில் தற்போது தலித் சமூகத்திற்கு எதிரான அடக்குமுறையில் தமிழ்நாடு மோசமான சாதனையை படைத்துள்ளது என்ற ஆளுநரின் கருத்து இணைகிறது. சென்னை கிண்டியில் அமைந்துள்ள காந்தி மண்டபத்தில் காந்தியடிகளின் 157வது பிறந்த நாளானது நேற்று கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வில் காந்தியின் உருவப்படத்திற்கு ஆளுநர் RN Ravi மரியாதை செலுத்தினார். மேலும் காந்தியின் பிறந்த நாளை ஒட்டி நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு அவர் பரிசுகளையும் பாராட்டுச் சான்றிதழ்களையும் வழங்கி உரையாற்றினார். நிகழ்ச்சியில் RN Ravi பேசுகையில் காந்தியை பற்றி இளைய தலைமுறை அதிகம் தெரியாமல் இருந்திருக்கலாம். பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தின் போது ஒட்டுமொத்த நாடும் அவரை நம்பியது, அவர் பின்தொடர்ந்தது, அவர் சுதந்திரத்தை மீட்டெடுத்தார். அவர் மறைந்த பின்பு காந்தியின் வழியில் பின்தொடர்பவர்கள் என்று கூறிவிட்டு ஆட்சிக்கு வந்தவர்கள் காந்தியின் வழியை மறந்துவிட்டார்கள். சுதந்திரம் அடைந்த போது இந்தியா உலகில் 6வது பெரிய பொருளாதார நாடாக இருந்தது. காந்தியின் வழியை நாம் மறந்துவிட்டதால் 65 ஆண்டுகளில் ஏழை நாடாக மாறியது. ஏழ்மையை ஒழிப்பதாக சொல்லி ஏழை நாடாக ஆட்சியாளர்கள் மாற்றிவிட்டனர். ஆனால் 2014க்கு பின்னர் நம் நாடு காந்தியத்தை பின்பற்ற தொடங்கியது. அதனால் தான் நாம் முன்னேறி வருகிறோம். 11வது பொருளாதார நாடாக இருந்த நாம் 4வது பெரிய பொருளாதார நாடாக முன்னேறி இருக்கிறோம். 2014இல் 60% கிராம மக்கள் திறந்த வெளியில் தங்கள் இயற்கை உபாதைகளை கழித்துக் கொண்டிருந்தனர். சுதந்திரம் அடைந்து 65 ஆண்டுகள் கடந்தும் வீடுகளில் கழிப்பறை இல்லாததால் திறந்த வெளியில் மலம் கழித்தனர். இதனால் மக்கள் சுகாதாரம் இல்லாத நோயால் பாதிக்கப்பட்டனர். இது பாதுகாப்பு இல்லாதது. 2014ஆம் ஆண்டு முதல் நாம் செய்தது அனைத்து இல்லங்களிலும் கழிவறை கட்டியதுதான். 5 ஆண்டுகளில் திறந்தவெளி கழிப்பிடம் இல்லாத நாடாக நாம் மாறினோம். சமூகத்தில் அனைவரும் சமம் என்ற மகாத்மா காந்தி கூறினார்.
ஆனால் தமிழ்நாட்டில் தினசரி செய்தித்தாள்களை படிக்கும் போது சில கிராமங்களில் தலித் மக்கள் குறிப்பிட்ட பகுதிக்கு செல்ல முடியாமலும் செருப்பு போட்டு தெருக்களில் நடக்க முடியாமலும் இருப்பதை படிக்கின்றேன். வகுப்பறையில் தலித் மாணவர்கள் ஒரு புறமும் தலித் அல்லாத மாணவர்கள் இன்னொரு புறமும் அமர வைக்கப்படுவதாக தெரிகிறது. நாம் எங்கு இருக்கிறோம்? தலித் சமூகத்திற்கு எதிரான இந்த அடக்குமுறையில் தமிழ்நாடு மோசமான சாதனையை படைத்துள்ளது. இந்தியாவின் மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது தமிழ்நாட்டை போல வேறு எங்கும் மோசமாக நடக்கவில்லை. அடுத்ததாக நமக்கு அண்டை மாநிலமான கேரளாவிலும் அதே பிரச்சனை தான் உள்ளது. ஆனால் அங்கிருந்து ஒரு தகவலும் வெளிவருவதில்லை. நாம் காந்தியை மறந்துவிட்டதன் காரணமாகவே இது நடக்கிறது. இது போல நடப்பதற்கு நாம் அனைவரும் வெட்கப்பட வேண்டும். மாணவர்கள், நீங்கள் இப்போது ஒரு முடிவை எடுங்கள். உங்கள் வாழ்வில், உங்கள் சமூக வாழ்க்கையில் யாரையும் ஒடுக்குமுறைக்கு ஆளாக்க மாட்டீர்கள் என நினைத்து முடிவு செய்யுங்கள். அனைவரும் நம் சகோதர சகோதரிகள் என்றும் அனைவரும் சமம் என்றும் முடிவெடுங்கள். சமமாக மரியாதை செலுத்துங்கள். கடந்த ஒரே ஆண்டில் காதி பொருட்கள் 320 கோடி ரூபாய் விற்பனையை எட்டியுள்ளதாக தெரிகிறது. காதி நம் சுதேசியின் அடையாளம். மற்ற நாடுகள் நம் மீது எவ்வளவு அதிக வரி விதிக்கிறது என்பது கவலை கொள்ள வேண்டாம். நாம் தான் உலகின் மிகப்பெரிய சந்தை, மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடு. நம் நாட்டில் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள் மட்டுமே வாங்குவோம் என முடிவு செய்தால் நம் உலக பொருளாதார ஏற்ற இயக்கத்தை பற்றி கவலைப்பட தேவையில்லை என ஆளுநர் கூறினார். ஆளுநரின் இந்த பேச்சுக்கு மக்களிடையே கடும் கண்டனம் எழுந்துள்ளது. தமிழர்கள் குறித்து தவறான செய்திகளை ஆளுநர் பரப்புவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இதற்கு முன் ஆளுநரின் பேச்சுக்கு பலரும் கண்டனம் தெரிவித்து ஆர்ப்பாட்டங்கள் மூலம் எதிர்ப்பு தெரிவித்து வந்து மத்திய அரசுக்கு ஆளுநரை வரைமுறையோடு பேச அறிவுறுத்துங்கள் என்ற கோரிக்கையும் வைத்துள்ளனர். ஆனால் ஆளுநர் தற்போது வரை அவதூறு பேசும் அவரது கருத்துக்களை நிப்பாட்டுவது போல் தெரியவில்லை. மத்திய அரசு இதற்கு முடிவை விரைவில் எடுக்கும் என்று தமிழகம் நம்பி காத்திருக்கிறது.